வணக்கம். நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் எல்லோருக்கும் பேச்சுரிமை இருக்குது, எழுத்துரிமை இருக்குது, எல்லா உரிமையும் இருக்குது. பேசலாம், எதை வேணாலும் எழுதலாம், எதை வேணாலும் சண்டை கூட போடலாம், என்ன வேணாலும் பண்ண முடியும். அந்த உரிமைகள் எல்லாம் நமக்கு எப்பையிலேருந்து எப்போ கிடச்சிது? சுதந்திரம்னு ஒன்று கிடச்சதுக்கப்புறம் நமக்கு கிடச்சிதா? அந்த சுதந்திரத்தை நமக்கு பெற்றுத்தர எத்தனை பேர் இதே மாதிரி பேச்சுரிமை இருக்குன்னும் எழுத்துரிமை இருக்குன்னும் எத்தனை நாடக வடிவிலையும் போராடி நமக்கு சுதந்திரங்களை பெற்றுக் கொடுத்து இன்றைக்கி நமக்கு பலவிதமான சலுகைகளும் இந்த நாட்டில் இருக்குது. இப்போ அது எதுக்கு அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதாவது கட்சிகள் ஆரம்பித்து நாட்டை வந்து நாட்டில் உள்ள பொறுப்பை, ஆட்சி பொறுப்பை எடுத்துக்கிட்டு மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிறதெல்லாம் சரிதான். யார் வேணாலும் வரலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். இது ஜனநாயக நாடு, யாருக்கு வேணாலும் எலெக்ஷனில் நிற்க முடியும். 16 வயசுக்கு மேலே ஓட்டுரிமை இருக்குது. ஸோ அவங்க ஓட்டுரிமையோடு சேர்ந்து அவங்க எலெக்ஷன்லேயும் நிற்கலாம். அவங்களுக்கு ஆளுமை, அந்த அவங்கள மக்களோட பலம் இருந்ததுன்னா அவங்க ஜெயிக்கலாம், பண்ணலாம். ஆனால் அவங்கள ஃபாலோ பண்ணி வர்றதுக்கான தொண்டர்கள் அவங்களுக்கு கொஞ்சமாவது, அவங்க தலைவர்களுக்கும் சரி தொண்டர்களுக்கும் சரி, நாட்டில் என்ன நடந்துக்கிட்டு இருக்குன்னு முழுசாக தெரியணும். இல்லை நம்ம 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 ஆட்சிக்கு வரணும்னு நினைக்கிற அந்த இடத்த இதுக்கு முன்னாடி யாரெல்லாம் அந்த இடத்த பிடிச்சி வாழ்ந்திருக்காங்க, அந்த இடத்த பிடிக்க அவங்க எவ்வளோ ட்ராவல் பண்ணியிருக்காங்க, அதில் அவங்க என்னெல்லாம் தியாகம் பண்ணியிருக்காங்க, அவங்க எவ்வளோலாம் கஷ்டப்பட்டு வந்திருப்பாங்க, அது என்ன ஏதுங்கிறது எதுவுமே தெரியாமல் நிறைய கருத்துக்கள் பேசுகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவங்களோட வயது, அனுபவம், அவங்க தாண்டி வந்த நிறைய விஷயங்கள் இருக்கும், போராட்டங்கள், அதெல்லாம் எவ்வளோ பட்டிருப்பாங்க. அதெல்லாம் நம்ம யோசித்து பேசணும். நம்ம சைடு நியாயம் இருக்குது, நியாயம் இல்லை. என்ன வயசில் நம்ம பேசுகிறோம், நம்ம வயசு என்ன, நாட்டில் இருக்கிறவங்க நிலமை, ஆண்டுக்கிட்டு இருக்கிறவங்க நிலமையோ ஆண்டு முடித்தவங்க நிலமையோ, பட் வயசில் பெரிய மூத்த அரசியல்வாதிகளை பற்றி விமர்சனம் பண்ணி பேசுகிறப்ப நம்மளோட வயசையும் யோசிக்கணும், நம்மளோட தகுதியையும் யோசிக்கணும். எது வேணாலும் எங்கே வேணாலும் பேசிட முடியாது, பேசிடவும் கூடாது. இதை நான் வந்து யாருக்காக எதுக்காக சொல்கிறேன் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். என்னை பார்க்குறவங்களுக்கு என்ன மாதிரியே எத்தனையோ பேரை பார்த்துருப்பீங்க, வீடியோஸ்லாம் டிவியில் பார்த்துருப்பீங்க. அவங்கெல்லாம் சொல்ல முடியாமல் கூட இருக்கலாம். ஆனால் தப்புமா, வயசுக்கு மீறி பேசக்கூடாது, என்னன்னே தெரியாமல் பேசக்கூடாது. எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு பேசவாங்க. நீங்கள் பேசுகிறதுக்கான உரிமைகள் கிடைச்சதே பலரோட தியாகங்களும் போராட்டங்களுக்கு அப்புறம் தான் இன்றைக்கி நின்று பேசிக்கிட்டு இருக்கீங்க. அதை புரிஞ்சுக்குங்க. அந்த நன்றியை நம்ம மறக்கக்கூடாது. நன்றி.